இவங்களை எத்தனை வாட்டி தாண்டா வச்சு செய்கிறது, எத்தனை தான் சொல்கிறது, எத்தனை வாட்டி புத்திமதி சொன்னாலும் திருந்தாத ஜென்மமால இருக்காங்களே அப்படின்றதுக்காக பல நேரங்களில் இவங்களை பற்றி கண்டுக்காமே போயிடுறது, இவங்களை பற்றி சொல்லாமே விட்டுறது. என்னென்னமோ பண்ணுறாங்க, ட்வீட் போடுவாங்க, Twitter இல் அதை இதுன்னு போட்டுகிட்டே இருப்பாங்க, வீடியோஸில் இஷ்டத்துக்கு ஏதாவது சொல்லிக்கிட்டே இருக்காங்க. சரி, எவனுக்குடா பதில் சொல்கிறது, ஏன்டா இவங்களுக்கு இப்படி மானங்கெட்ட பொழப்பு, இந்த மானங்கெட்ட பொழப்புக்கு ஏன்டா இப்படி இருக்கிறீங்க அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு எத்தனையோ வாட்டி கேட்டாச்சு. பட் இருந்தாலும் இவங்களுக்கு திருந்த மாட்டேங்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு விட்டுடலாம் அப்படின்னு நினச்சாலும் நம்மளை விட விட மாட்டேங்கிறாங்க, திருப்பி ஏதாவது ஒன்று சீண்டிகிட்டே இருக்காங்க. அப்படி ஒரு சில விஷயந்தான் இப்போ இந்த மென்டலான்ஸ்லாம் பண்ணியிருக்காங்க. ஸோ அதை தான் நம்ம வந்து இந்த வீடியோ பார்க்க போகிறோம். நண்பா நம்பீஸ், welcome to Vijay's movie talk and welcome to another video. So என்னோட சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வர எப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகே, ஏன்னா மென்டலான்ஸ் பற்றி என்ன சொல்கிறதுக்கு என்ன இருக்குது அப்படின்னு கேட்குறீங்களா? இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா, தலைவர் 171 அப்படின்னு ஒரு டைட்டில் போஸ்டரை விட்டாங்க. ஸோ இந்த டைட்டில் போஸ்டர் விட்டதுக்கே 1008 விஷயத்தை முடிச்சு போட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா இந்த இனிமேல் சாங்கில் லோகேஷ் கனகராஜ் வந்து ரொம்ப ரொமான்டிக்காக நடிச்சனால எங்கேயும் கமல் மொத்தமாக ஒரு டேக் ஓவர் பண்ணிடுறாரோ, நமக்கு அடுத்த படம் கிடைக்காம போயிருமோன்னு ரஜினி வந்து வேகமாக இந்த படத்தை வந்து விட சொல்லுங்கள் அப்படின்ற மாதிரி தான் பேச்சு வருது. ஸோ அப்போ இந்த இடத்துல ரஜினி பெரிய ஆளாக இருந்தார்னா, இப்போ இவங்கெல்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, ரஜினி வந்து பெரிய ஆள், Rajini super star, Rajini number 1 எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்கல்ல. ரஜினி பெரிய ஆளாக இருந்தார்னா ரஜினிக்கு தானே ஃபஸ்ட் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். லோகேஷ் கனகராஜ் கமலுக்கு கொடுக்க வேண்டிய இம்பார்ட்டன்ஸ் கிடையாது. கமலை என்ன தான் பிடிச்சிருந்தாலும், கமல் வந்து என்ன தான் அவர் வந்து ஆத்மார்த்தமாக விரும்புகிற ஒரு ஆளாக இருந்தாலும், அவர் ரோல் மாடலாக நினச்சிக்கிட்டாலும், பிஸ்னஸ்ன்னு பார்க்கும்போது ரஜினிக்கு தான் அதிக பிஸ்னஸ் இருக்குன்னா அங்கே தானே அவர் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். எதுக்கு அவசர அவசரமாக 171? அது இன்னும் இப்போ வேட்டையன் பார்த்தீங்கன்னா அது வாட்டுக்கு ஒரு சைடு ஓடிக்கிட்டு இருக்குது, அது இன்னும் முடிச்ச பாடு இல்லை, அதுக்குள்ளே இதை வந்து போஸ்ட் விட்றாங்க. ஸோ இங்கேயே ரஜினி அவர்களுடைய இன்செக்யூரிட்டி தெரியுது. இதை வந்து கொண்டாடிட்டே இருக்காங்க. மென்டல் அன்ஸ் அவருடைய புத்திசாலித்தனத்தை பற்றியா, அவர் வந்து எவ்வளோ ஃபாஸ்ட்டாக வந்து படம் நடிச்சிட்டு இருக்காரு இந்த வயசுலேயும் அப்படின்னு முட்டு கொடுத்துட்ருக்காங்க. சரி போய் தொலைங்கடா, அங்கே தான் முட்டு கொடுத்தீங்க, விட்டாச்சு. சரி, அடுத்து என்ன தான் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அந்த போஸ்ட் வந்துச்சு. போஸ்ட் வந்தோடனே உடனே நம்ம தளபதி எடுத்து போஸ்ட் எடுத்துக்கிட்டாங்க. லியோ படத்தில் ஒரு மாதிரி இந்த அவுட்டர் லைனில் போட்டிருப்பாங்க பிக்சரு. இதில் வந்து எப்படியே இவர் வந்து பின்னாடி பேக்ரவுண்டில் அந்த டைம் ட்ராவலர் வாட்ச்சு, கையில் ஃபுல்லாக அப்படி வாட்சை கட்டியிருப்பார். நானே போட்டிருப்பேன் வாட்ச் திருடனா என்னன்னு தெரியல அப்படின்னு. ஸோ அது மாதிரி வந்து கோல்டு வாட்ச்சு. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு பழைய ரஜினி பார்க்குற மாதிரி இருக்குது. இது முழுக்க முழுக்க ரஜினியோட படம் அப்படின்றாங்க. அப்படி முழுக்க முழுக்க ரஜினி படமாக எடுத்து தான் தர்பார் நாசமாக போச்சு. அதோட முருகதாஸ் நாசமாக போயிட்டாப்புல. லோகேஷ் கனகராஜ் நிறைய ட்ரீம்ஸோடு இருக்காப்புல. Let's see என்ன ஆக போகுதுன்னு தெரியல. அதெல்லாம் இவங்களுக்கு தெரியுமா தெரியாதான்னு தெரியல. சரி, அதெல்லாம் போட்டோம்.
எல்லாம் இந்த இப்படி போயிட்டுருக்கா. ஒருத்தன் 171க்கு வந்து அவ்வளோ முட்டு கொடுக்குறாங்க. 171ல் பார்த்தீங்களா தலைவர் பயங்கரமாக இது பண்ணிகிட்டு இருக்காரு. அவருக்கு வந்து இவ்வளோ சம்பளம் தெரியுமா, அவ்வளோ சம்பளம் தெரியுமான்னு இந்த மென்டல் ராம சமையல் ஒருத்தன் இருக்காங்க, அவங்களாம் இஷ்டத்துக்கு பேசுறது வைக்கிறது எல்லாமே இருக்குது. சரி, அதெல்லாம் பற்றி நம்ம பார்த்துக்கிட்டா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கடந்து போவோம், எல்லாத்தையும் கடந்து போவோம், இந்த மென்டல்களை கடந்து போவோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வாட்டுக்கு சைலண்ட்டாக போயிட்டு இருந்தா இப்போ திருப்பி இன்னொரு விஷயத்தை கொண்டு வந்து நொட்டுறாங்க. அது என்னென்னா, ரஜினி வந்து மிக பெருந்தன்மைவாதியான். என்ன பெருந்தன்மைவாதி? ஏன்னா ஏப்ரல் 14 வந்து தலைவர் 171ஓட அந்த கிளிம்ஸோ இல்லை டீசரோ அது மாதிரி ஏதோ ஒன்று விடுவாப்பில் நம்ம லோகேஷ் எல்லா படத்துக்குமே, விக்ரம் படத்துக்கு இந்த ஆரம்பிக்கலாமா அப்படின்னு விட்ட மாதிரி, லியோக்கு பிளடி ஸ்வீட் போட்ட மாதிரி இதுக்கு ஏதாவது ஒன்று போடலான்னு சொல்லி ரெடி பண்ணி வச்சுருப்பார். ஸோ அதை வந்து ஏப்ரல் 14 விடலான்னு இருந்தவங்க இப்போ ஏப்ரல் 14 கோட்டோட சிங்கிள் வருது அப்படின்றனால ஏப்ரல் 22 மாற்றிட்டாங்க இதை. இதுக்கு என்ன உடனே இப்போ முட்டு கொடுக்குறாங்கன்னா, ரஜினி பார்த்தீங்களா எவ்வளோ பெருந்தன்மையாக அது தளபதியோட படம் அந்த டயத்தில் வருது, சிங்கிள் வருதுன்னு தன்னுடைய விஷயத்தை தூக்கி 22ஆம் தேதி மாற்றிக்கிட்டாப்புல. இதுதான் கெட்டாலும் மேன்மக்கள் மேன்மக்களே. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த ரஜினி விஜய் மேட்ரு எல்லாம் சண்டை போட்டுட்டு இருந்தாங்க. ஸோ அதனால வந்து அந்த தந்தை திருப்பி வந்துடக்கூடாதுன்னு ரொம்ப புரிதலோட தலைவர்களுக்கு தள்ளி வச்சிட்டாப்புல அப்படின்னு சொல்லி அவரை தூக்கி வச்சு பெருந்தன்மை மேன்மைவாதி அந்த வாதி இந்த வாதின்னு சொல்லி கொடுக்குறாங்க. உண்மையாக சொல்ல போனால் அவர் தமிழ்நாட்டுக்கு பிடிச்ச வியாதி. ஓகே, பட் இருந்தாலும் நான் என்ன கேட்குறேன், இந்த பிரச்சனையை ஆரம்பித்ததே உன் தலைவன் தான்டா. அப்போ எங்கடா போச்சு கெட்டாலும் மேன்மக்கள் மேன்மக்கள்னு சொல்லிட்டு இந்த வார்த்தை ஜெயிலர் படம் ஆடியோ லான்ச்சில் எங்கே போச்சு? அப்போல்லாம் என்ன தூங்கிட்டு இருந்தீங்களா, கோமால இருந்தீங்களா, இல்லை புடிங்கிட்டு இருந்தீங்களா, என்ன புடிங்கிட்டு இருந்தீங்கன்னு சொல்லுங்கள், எனக்கு புரியல. அப்போ விட்டுட்டீங்க எல்லாம். ஆனால் இப்போ இவர் தள்ளி வச்சுட்டாரா உடனே வந்து சண்டை வந்துடக்கூடாது தெரியுதுல்ல. ஏன்னா ஒன்று போட்டி ஆரோக்கியமாக இருக்கணும். அந்த போட்டி ஆரோக்கியமாக இருந்தால் தான் அது அழகான ஒரு போட்டியாக இருக்க முடியும். பட் நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னா அது ஆரோக்கியமாக இருக்க விட மாட்டேங்கிறீங்க. அதான் பிரச்சனை. உங்களுக்கு போட்டி மனப்பான்மை இல்லை, பொறாமை மனப்பான்பு. நம்மளை விட ஒருத்தன் வளர்ந்து வர்றானே அப்படின்ற அந்த பொறாமை, அந்த பொறாமையில் நீங்கள் அடிக்கிறனால அவரை வந்து நம்ம பேசி அவரை வந்து மட்டப்படுத்தி ஏதாவது ஒன்று சொல்லி கா கா காலுக்கு குஞ்சு அப்படின்னு ஏதாவது ஒன்று சொல்லி மட்டப்படுத்தணும்னு நீங்கள் நினச்சிங்க. ஆனால் மட்டமானது நீங்கள் தான் அப்படின்றது கடைசி வரைக்கும் இவங்களுக்கு புரியவே புரியாது. ஏன்னா இவங்க தான் மென்டல்ஸ் ஆச்சு. ஸோ அப்படி இருக்கும்போது இன்னொரு வார்த்தை சொல்கிறீங்க, நான் பார்த்து வளர்த்த பிள்ளை. அப்போ நீ பார்த்து வளர்த்த பையன் வளர்ந்து வந்தால் சந்தோஷம் தானே ஏன் படணும்? நீ சந்தோஷம் தானே படணும். உன்னை விட ஒரு படி உன் பொண்ணு மேலே வர்றான் அப்படின்னா நீ சந்தோஷம் தானே படணும். இன்றைக்கி உன்னை வைத்து உன் பொண்ணு டைரக்ஷன் பண்ணுது அப்படின்னா நீ சந்தோஷம் தானே படுவ. ஏமா நீ டைரக்ஷன் பண்ணுற படம் ஒழுங்கா இல்லை போய் வீட்டில் உட்காரு நான் சொல்கிறேன். இல்லை இல்லை, அப்போ உன் பொண்ணு வளர்த்த டைரக்ஷன் பண்ணி பேர் வாங்குச்சுன்னா அது சந்தோஷம். இதே வேற ஒரு பையன், அதாவது நீங்கள் பார்த்து வளர்த்த பையன், உங்கள் கண் முன்னாடி வளர்ந்த ஒருவர், அவர் வந்து வளர்ந்தாருன்னா உங்களை விட ஒரு பேர் வாங்கினாருன்னா உங்களுக்கு ஆகாது. அது இதில் மேன்மக்கள் கெட்டாலும் மேன்மக்கள் மேன்மக்களாம். செருப்பு கழட்டி அடிக்கணும். அந்த டைலாக் பேசினேன், அந்த மீடியாவில் ஒருத்தன் உட்காந்து பேசிகிட்டு இருந்தான், அவனை தான் அடிக்கணும். ஏன்னா எதை எங்கே பொருத்தி பார்க்கணும்னு தெரியணும். ஜெயிலர் ஆடியோ லஞ்சை விட்டுட்டான். உடனே எங்கே சொல்கிறான், இந்த லியோ சக்ஸஸ் மீட்டில் வந்து தளபதி அவர்கள் வந்து பேசி பிரச்சனை ஆச்சுல்ல, அந்த மாதிரி திருப்பி வந்துடக்கூடாதுன்னு அவர் வந்து தள்ளி வச்சிருக்காரு. எவ்வளோ பெருந்தன்மையான மனசு. வைங்க, ரெண்டையும் வைங்க, ரெண்டையும் வச்சு ஒரே நாளில் களம் இறக்கி ரெண்டையும் போட்டி போடுங்க. அப்போ தெரியும் எந்த ஃபேன்ஸ் யார் அதிகமாக இருக்காங்கன்னு, யாருக்கு அதிகமாக லைக் விழுந்திருக்கு, யாருக்கு அதிகமாக ட்வீட் விழுந்திருக்கு, யாருடைய வியூஸ் அதிகம் போயிருக்கு அப்படின்னு. ஏன்னா உங்களுக்கு பயம், உங்களுக்கு பயம். நான் சேலஞ்சு கட்டுறேன்டா, நான் இப்போ தளபதி ஃபேனாக சேலஞ்ச் கட்டுறேன். நீங்கள் சரியான ஆம்பளையாக இருந்தால் அதே 22ஆம் தேதி உங்களுடைய அந்த கிளிம்ஸையும் விடுங்க. லோகேஷ் கனகராஜ் தானே, எல்சி ஒரு லோகேஷ் கனகராஜ், லோகேஷ் கனகராஜ் விக்ரம் ஆகிடுக்கலாம், அதுக்கு முன்னாடி வந்து கைதி எடுத்துருக்கலாம், எல்லாம் எடுத்துருக்கலாம். ஆனால் விக்ரமுக்கு முன்னாடி எடுத்தது மாஸ்டர், கைதிக்கு அப்புறம் மாஸ்டர் விஜய் வச்சு எடுக்கலை அப்படின்னா லோகேஷ் கனகராஜ் இந்த மாதிரி படப்பை திருப்பி கொடுத்துருப்பாருன்றது சந்தேகம் தான். ஓகேவா? ஸோ அதெல்லாம் இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஸோ இதில் இப்போ லோகேஷ் கனகராஜ் முடிவு பண்ணியிருக்காரு, ஒரு லோகேஷ் கனகராஜ் தள்ளி வைக்கிறாரு, ப்ரொடியூசர் தள்ளி, சன் பிக்சர்ஸ் தானே, சன் பிக்சர்ஸ் தானே, அதே சன் பிக்சர்ஸ் தானே வந்து தளபதி வந்து சூப்பர் ஸ்டார் இல்லை, சூப்பர் ஸ்டார் ஒரே சூப்பர் ஸ்டார் அப்படி இப்படின்னு சொல்லிலாம் பேசினாங்க அந்த ஸ்டேஜில். அப்படி இருக்கும்போது சன் பிக்சர்ஸு, லோகேஷு எல்லாத்தையும் விட பவர்ஃபுல்லான ரஜினி அவர்கள், ஏகப்பட்ட ரசிகர்களை கொண்டாடி வச்சிருக்க ரஜினி அவர்கள், இப்போ 14ஆம் தேதியே நீங்கள் உங்கள் கிளிம்ஸை விட்டுருக்கலாமே. இவர் ஒரு சிங்கிள் விட்டால் நீங்கள் ஒரு கிளிம்ஸை விடுங்க, யார் வந்து அதிகமாக போகுதுன்னு பார்ப்போம். ஏன்னா உங்களுக்கு பயம், உங்களுக்கு போட்டி போட துப்பு கிடையாது, போட்டி போட தகுதி கிடையாது, அருகதை கிடையாது. நீங்கள்லாம் எதுக்கு உசுரோடு இருக்கீங்கன்னே தெரியல. உண்மையாக சொல்ல போனால் நான் அப்படி தான் சொல்லுவேன். ஏன்னா போட்டின்னு ஒன்று போடுறீங்க அப்படின்னா ஆரோக்கியமாக இருக்கணும். முன்னாடிலாம் வந்துச்சு அந்த மாதிரி படங்கள், அஜித் படம் விஜய் படம் ஒன்றா வருது, கமல் படம் ரஜினி படம் ஒன்றா வருது. அது அந்த காலகட்டத்தை, அதான் தளபதி அந்த மாதிரி டைமில் வந்த டயத்தில் அப்போல்லாம் போட்டியாக இருந்துச்சு. இப்படிலாம் அடிச்சுக்கிட்டு சாவலை. பட் இப்போ போட்டி இல்லை, பொறாமை, ஒரே டார்கெட், எப்படியாவது விஜய் அவர்களை அழிக்கணும். நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோக்கு டார்கெட் பண்ணிக்கிட்டே இருக்கீங்களோ அழிக்கணும்னு, அவ்வளோக்கு அவ்வளோக்கு வளர்ந்துட்டு தான் போவார். அதில் மாட்டுக்கிறதே கிடையாது. இதெல்லாம் உங்களுக்கு வயித்தெரிச்சல் நல்லாவே தெரியும் எனக்கு. அந்த வயித்தெரிச்சலை எப்படியாவது ஏதாவது பண்ணி ரஜினியை பில்டப் பண்ணணும், ரஜினியை பூஸ்டப் பண்ணணும், ரஜினியை கொண்டாந்து மேலே வைக்கணும். தம்பிகளா, நம்ம யாரையும் மேலே வைக்கணும்லாம் கிடையாது. அவங்க வளர்ந்து வர்றாங்க அப்படின்னா, அவங்க உண்மையாலுமே நல்ல ரீதியில் வளர்ந்து வராங்கன்னா அவங்க கூட இருக்கவங்க அவங்க மேலே தூக்கிட்டு போயிட்டே இருப்பாங்க. ரஜினி அவர்களையும் ஒரு காலத்தில் ரசிகர்கள் கொண்டாடி தூக்கி மகிழ்ந்தவர்கள் தான். ஆனால் இன்றைக்கி இருக்க ரசிகர்கள் ரஜினியை கொண்டாடுறாங்களான்னு கேட்டிங்கன்னா அவங்க ரசிகர்கள் கிடையாது, அவங்க மென்டலான்ஸ். உண்மையை சொல்ல போனால் உண்மையான ரஜினி ரசிகர்கள் எல்லாம் எப்பயோ ஒதுங்கி அவங்க வாட்டுக்கு அவங்க வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கும் அதே அந்த வயசு ஆகி போயிருக்கு நேரம்.
அவங்களும் 60 வயசு 65 வயசு அப்படின்னு இருப்பாங்க. இன்றைக்கி இந்த ரஜினி ரசிகர்னு சொல்லிட்டு இந்த ட்வீட்டில் உட்காந்து இந்த வீடியோஸில் உட்காந்து பேசுகிறவங்களாம் வியூஸுக்காகவும் இல்லை அவன்கிட்ட காசு வாங்கிட்டு உட்காந்து பேசிகிட்டு இருக்க ஒரு பார்ட்டியாக தான் இருப்பீங்க. ஆனால் அதையும் ப்ராப்பராக தர்க்கம் பண்ணுவீங்களான்னு கேட்டீங்கன்னா அது பண்ண மாட்டேங்க. மட்டமாக பேசுகிறது, இழிவாக பேசுகிறது. அதனால தான் உங்களை மாதிரி எடுத்து உங்களெல்லாம் திட்டம் போது நானும் கொஞ்சம் இறங்கி தான் பேச வேண்டியதாக இருக்குது. ஏன்னா ரொம்ப இப்போல்லாம் என்னால் இறங்கியும் பேச முடியல. தளபதி வெற்றி கழகத்தில் வேறு, சரி தமிழக வெற்றி கழகம், ஆமாம் எனக்கு தளபதி தமிழ் தான் வருது. தமிழக வெற்றி கழகத்தில் வந்து உறுப்பினராக சேர்ந்ததுலேருந்து நம்மளால் வந்து பெருசாக முன்ன மாதிரி பேசி இவங்களை திட்ட முடியல. அதுதான் பார்க்குறேன். இல்லைன்னா நேரம் வேறு வேறு கேட்டிருப்பேன். எதையோ உங்களுக்கு உங்கள் தலைவர் பெருந்தன்மையானவர், நல்ல மனிதர், ஒரு ரொம்ப எல்லாருக்கும் சப்போர்ட்டிவாக இருப்பார் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா முதல்ல விஜய் அவர்களை குறை சொல்கிறத நிறுத்திட்டு உங்கள் தலைவரை பற்றி மட்டும் பேசுங்க. அது இல்லாமல் நீங்கள் இவரையே குத்திக்கிட்டே இருப்பீங்க அப்படின்னா இதுக்கு பேரெல்லாம் உங்கள் தலைவருக்கு தான் போய்க்கணும், வேறு யாருக்கும் இல்லை. இது உங்களுக்கு புரியுமா புரியலன்னு எனக்கு தெரியல. புரியாதுன்னு தான் நம்புகிறேன். ஏன்னா நீங்கள்லாம் மென்டல்ஸ்ன்றதை நான் முழுசாக நம்புகிறேன் அப்படின்றத சொல்லி இந்த வீடியோ நான் முடிச்சுட்டு கிளம்புறேன். See on another video. Love you all. Take care. Bye.